யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசி. ஏகாதசியில் இந்த ஏகாதசி வந்து மோக்ஷத ஏகாதசின்னு பேர். இந்த ஏகாதசி என்பது வந்து என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏகாதசி என்பது சந்திரனின் சந்திர கட்டத்தின் பனி பதினோராவது நாளாகவும், மேலும் மோக்ஷத ஏகாதசி முக்தி வேண்டி விஷ்ணுவை வழிபடும் நாள் மிகவும் விசேஷமானது. இந்த மோக்ஷத ஏகாதசி சந்திரனோட சந்திர கட்டில பதினோராவது நாளாக இந்த மோக்ஷத ஏகாதசி வருது. இந்த ஏகாதசி அன்று விஷ்ணுவை வழிபடுற நாள், மோட்சம் கிடை முக்தி கிடைக்கிறதுக்காக விஷ்ணுவை வழிபடுற நாள். இது வந்து புராணத்தின்படி வந்து இந்த ஏகாதசி வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு காலத்தில் சம்பக நகரை சார்ந்த நேர்மையாக ஆட்சி செய்த வைகநாசர் என்ற உன்னத மன்னர் இருந்தார். அவர் தனது தந்தை நகரத்தில் பெரும் நரகத்தில் சாரி தனது தந்தையை வந்து நரகத்தில் பெரும் சித்திரவதை அனுபவித்ததாக வந்து அவருக்கு கனவு வந்திருக்கு. அந்த மகாராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஆட்சி பண்ணியிருக்காரு. மக்களுக்கு வந்து எல்லா நலனும் எல்லா இதுவும் வந்து சுபிக்ஷமாக எடுத்து மக்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ தேவைகளை பூர்த்தி பண்ணின்னு வந்து இருக்காரு. அவரோட அந்த இனிமையான ஒரு அமைதியான வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து அவரோட கனவுல வந்து அவங்க தந்தை இறந்து போன அவங்க தந்தை வந்து கனவுல வந்திருக்காரு. கனவுல வந்து அவர் நரகத்தில் வந்து ரொம்ப சித்திரவதைப்படுறதா புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவர் கனவு கண்டவனே வந்து மறுநாள் அவர் அதை எழுந்து அரசவையில் போயிட்டு அந்த அரசவையில் இருந்த அறிஞர்கள் கிட்ட வந்து இதை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. தன்னோட கனவுல வந்து இந்த மாதிரி வந்தது, ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் ஒரு விவாதம் மாதிரி வந்து அவையில் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பர்வத முனிவர் பர்வத முனின்ற முனிவரை சந்தித்து தீர்வு காணுமாறு அறிவுறுத்தினர். அந்த இதில் வந்து சபையில் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி பர்வத மு முனிவரை போய் நீங்கள் பார்த்து இதுக்கான விடையை வந்து இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. அவர் வந்து அந்த முனிவரை வந்து போய் சந்திச்சார். தன்னோட கனவை பற்றி தன் தந்தைக்கு வந்து தன்னோட கனவுல வந்து தன் தந்தை வந்து ரொம்ப மிகவும் சொ நரகத்தில் வந்து கஷ்டப்படுறாரு, அவருக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஏதாவது இது இருக்கா இல்லை ஏதாவது குறை இருக்கான்ற மாதிரி தன்னோட கனவை பற்றி அவர் கேட்டிருக்காரு.
முனிவர் முனிவர் வந்து கொஞ்ச நேரம் அப்படி தியானத்தில் கண்ண கண்ணை மூடிக்கிட்டு இருந்துட்டு தனது தந்தை தனது மனைவி சித்திரவதை, அதாவது தனது தந்தை மனைவியை சித்திரவதை செய்ததாகவும் அதுவேதான் நரகத்தின் துன்பப்படுவதற்கான காரணம் என்றும் விளக்கினர். அதாவது அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா வந்து அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காராம். அவங்க அப்பா அவங்க அம்மா வந்து அந்த லெவலுக்கு கொடுமை பண்ணியிருக்காராம். அதனுடைய இப்போ அதாவது இனி இது வந்து ஏன் இதை சொல்கிறேன் அதையும் நான் சொல்கிறேன். நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து துன்புறுத்துறது, மனசால் வந்து வருத்தப்பட வைக்கிறது, அதே போல் வந்து நம்பிக்கை துரோகங்கள், இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொர்க்கத்தோட நரகத்தில் வந்து இடம் நிச்சயம் உண்டு. நம்பிக்கை துரோகம்ன்றது வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தை வந்து நம்மளை நம்பி வந்து சொல்லும் போதோ இல்லை நம்மளை நம்பி இது பண்ணும்போதோ அதை வந்து நம்மளை வந்து எந்த பேசிஸில் நம்பி சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை நம்ம வந்து அவங்க சொன்ன அந்த விஷயத்த நம்மளோட வச்சுக்கணும். அதை வந்து வெளியில் பிரசங்கப்படுத்துறது அதுவே வந்து ஒரு சித்திரவதைக்கான ஒரு விஷயந்தான். அதே போல் தனது மனைவியை வந்து இவர் வந்து அவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்காராம். அந்த சித்திரவதையின் காரணமாக அவருக்கு வந்து சொர்க்கத்தில் இடம் கிடைக்காம நரகத்தில் இடம் கிடைச்சிருக்கு. ஸோ நரகத்துக்கு அவர் போனதுனால அவர் வந்து அவ்வளோ துன்பங்கள் வந்து அனுபவிச்சிருக்கார். ஸோ அந்த துன்பப்படுறதுக்கான காரணம் என்னன்றதை வந்து அந்த முனிவர் வந்து இவருக்கு வந்து விளக்கினார். விளக்கிட்டு வந்து பின்னர் மன்னரை வந்து மோக்ஷத ஏகாதசி விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும், இந்த கடைபிடிக்க வேண்டும் அப்படின்று பரிந்துரைத்தார். அந்த இந்த விரதத்தை வந்து நீ கடைப்பிடிக்கணும், இந்த விரதத்தை நீ கடைபிடிச்சின்னு வந்தீங்கன்னா உனக்கு வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு முக்தி கிடைக்கும். அந்த முக்தி மூலமாக நரகத்திலேருந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஒரு பாதை கிட்டும் அப்படின்வாரு. அதே போல் வந்து உங்கள் அப்பாவின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து அவருக்கு வந்து சொல்லியிருக்கார் அந்த முனிவர். அந்த விஷயத்த சொன்னதை அரசர் வந்து தனது மனைவி, குழந்தைகள், உறவினர்களுடன் வந்து மிகுந்த பக்தியுடன் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி நம்ம எல்லாமே விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட துணைவியார், அவரோட குழந்தைகள், இள இளவரசர்கள் இந்த மாதிரி வந்து எல்லாரோடையும் சேர்ந்து தன்னோட ரிலேஷன்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லி இந்த விரதத்தை வந்து மோக்ஷத ஏகாதசி விரதத்தை வந்து அவர் கடைபிடிச்சின்னு வந்தார். இந்த மோக்ஷத ஏகாதசி வந்து ரொம்ப கடுமையாக அவர் வந்து பக்தியுடனும் கடுமையாக வந்து அந்த விரதத்தை வந்து எந்த வழியில் நம்ம கடைபிடிக்கணுமோ அந்த வழியில் கடைபிடிச்சி இதில் வந்து மகாவிஷ்ணு மகிழ்ந்ததாக, அதாவது ஏன்னா மகாவிஷ்ணு மகிழ்ந்தால் மட்டும்தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும் நரகத்திலேருந்து. ஸோ மகாவிஷ்ணு வந்து மகிழ்வித்தார் இந்த ஏகாதசியில். த மகிழ்ந்ததுனால மகாவிஷ்ணு வந்து தந்தையின் பாவங்களை போக்கி அவரை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். அவரோட தந்தையோட பாவத்தை போக்கி சொர்க்கத்துக்கு மகாவிஷ்ணு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு.
அதேபோல் மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசித்த அதே நாளில்தான் மோக்ஷத ஏகாதசி வருகிறது. அதாவது அந்த மகாபாரத போர் நடக்கும்போது ஸ்ரீகிருஷ்ணர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவத்கீதையை பற்றி வந்து சொல்லியிருப்பார். அவரோட விஸ்வரூப தரிசனத்துக்கு அப்புறம் அந்த பகவத்கீதையை பற்றி சொல்லியிருப்பார். அந்த பகவத்கீதையை சொன்ன நாளே வந்து பார்த்திங்கன்னா மோக்ஷத ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவத்கீதையை உபதேசித்து அந்த பகவத்கீதையை பற்றி அர்ஜுனனுக்கு சொன்னது. இந்த நாளில் வந்து விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபடுவது, இந்த நாளில் விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபடுவது எல்லா பாவங்களிலும் இருந்தும் விடுபட விடுபடுவதோடு ஒருவரின் முன்னோர்கள் சொர்க்கத்தை ஒரு ஒருவரின் முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைய உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த ஏகாதசி வந்து நாராயணரோட எந்த சுரூபம் தானே எந்த சுரூபமானா இருக்கட்டும், அந்த சுரூபத்துக்கு வந்து நம்ம விரதம் இருக்கலாம். பெருமாள், விஷ்ணு, சத்யநாராயணர், இல்லை கிருஷ்ணர், உங்களோட அந்த பெருமாளோட அவதாரத்தில் எந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து நரசிம்மர் விரதம் இருந்து அவங்களுக்கு விரதம் இருந்து நீங்கள் இந்த மோட்சத ஏகாதசி நீங்கள் வந்து வழிபட்டுனே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க முன்னோர்கள் ஏதாவது குறையோடு இறந்துருந்தாங்கன்னா அந்த குறை நீங்கி அவங்க வந்து சொர்க்கம் போகிறதுக்கான ஒரு வழி கட்டும். அவங்க சொர்க்கம் போனால் அவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு சேர்ந்து வரும். ஸோ அதனால இந்த விரதம் வந்து அவ்வளோ கடுமையாக இருக்கணும்னு ஒரு இது இருக்குது. ஏகாதசியின் விடியற்காலை எழுந்து மகவான் பகவான் மகாவிஷ்ணுவை பூக்களால் கொண்டு அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். விடியற்காலை அப்படின்றது வந்து பிரம்ம முகூர்த்தம். காலைல நாலரைலேருந்து ஆறு அது வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு வாசனை மலர்கள், மல்லி, இந்த மாதிரி வாசனை மலர்களை வச்சு அவரை வந்து அவரோட ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகம் அவங்க வீட்டில் இருந்தாலும் அந்த விக்கிரகத்தை அலங்கரித்து விடிகாலம் அந்த நாலரை ஆறு அதே டைமில் வந்து அவருக்கு பூஜை செஞ்சால் அவ்வளோ விசேஷம், அவ்வளோ விசேஷம். இது வீட்டில் வந்து நீங்கள் அன்னைக்கு செஞ்சால், அந்த மோட்சத ஏகாதசி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா அவ்வளோ விசேஷம். மற்றும் பால், பழங்கள் பிரசாதம் கொண்டு முழு மனதுடன் வழிபடுவது ஒருவரின் பாவங்களை தீர்க்கிறது. இதில் வந்து முழு மனசோட வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம வழிபட்டு அவருக்கு வந்து நம்ம வழி பூஜை செஞ்சு அவருக்கான ஒரு பிரசாதம், ஒரு வெண்பொங்கல் இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட்டு, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து முழு மனசாக வழிபட்டீங்கன்னா முன்னோர்களின் பாவங்கள், உங்களோட பாவங்கள் எல்லாமே வந்து போகிடும். இது வந்து நம்பப்படுகிற ஒரு விஷயம்.
மற்றும் பிறரின் பாவங்களை போக்க உதவுகிறது. மற்றவங்களோட பாவத்துக்காகவும் நம்ம வந்து ஐயோ இவங்களுக்கு வந்து எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும், நல்லா இதுவாகணும் அப்படின்னு நினச்சி விரதம் இருந்தாலும் நம்மளை அது வந்து அந்த ஒரு விஷயம் வந்து உதவுகிறது. மற்றும் மறுநாள் துவாதசி அன்று சந்திரனின் சந்திர கட்டத்தில் பன்னெண்டாவது நாள் ஆகும். அதாவது ஏகாதசி பதினோராம் நாள் சந்திரனின் சந்திர கட்டத்தில், மறுநாள் துவாதசி வந்து அவரோட கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் நாள். இந்த நாளில் பிராமணருக்கோ அல்லது பூசாரிகளுக்கோ உணவு வழங்குவதன் மூலம் விரதம் முடிகிறது. ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை எந்த கோயிலாக வேணால் இருக்கட்டும், அங்கே அர்ச்சகர்னு இருப்பாங்கல்ல, அது வந்து பூசாரியாக இருந்தாலும் சரி ஐயராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அன்னதானமாக நீங்கள் வந்து ஒரு சாப்பாடோ இல்லை ஒரு டிஃபனோ ஏதோ ஒன்று வாங்கி அவங்களுக்கு வந்து அன்னதானம் நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பலன்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். உடல் நலம் மற்றும் பாவங்களை நீக்கும், மனம் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு உடல் நலத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்பு போகும். அதே போல் வந்து பாவங்களில் வந்து போக்கும். அதே போல் மனம் மற்றும் ஆன்மாவை வந்து சுத்தப்படுத்துகிற ஒரு விரதம் வந்து இந்த விரதம் இந்த விரதம் இருந்தால் இந்த பலன். தனக்கும் தன் முன்னோர்களுக்கும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை. அதாவது நம்ம முன்னோர்களோட அடுத்த பிறப்பு வந்து இப்போ இந்த மாதிரி நரகத்தில் இருந்தாங்கன்னா அவங்களோட அடுத்த பிறப்பு ரொம்ப டிலே ஆகும். அந்த டிலேவை கட் பண்ணி அவங்களோட அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை வந்து மாற்றும். பாவம் செஞ்சால் அதனுடைய இறப்பு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்ததுன்னா அந்த இறப்பு வந்து ஆக்சுவலாக என்னவோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாவங்களை இது பண்ணி இது பண்ணுவோம். அதே போல் நம்ம இறப்பை வந்து ஒரு இயற்கையான ஒரு இறப்பு அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். அதே போல் இந்த விரதம் இருந்தால் அஸ்வமேத யாகம் செய்வதற்கான சமமான பலன் கிடைக்கும். ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து இந்த மோக்ஷத ஏகாதசி விரதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு புராணத்தின்படி மோக்ஷத ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் மற்ற இருபத்தி மூணு ஏதா ஏகாதசிகள் விரதத்தை கடைபிடித்ததற்காக சமம். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி வருதுன்னா அந்த இருபத்தி நாலு ஏகாதசியில் இந்த ஒரு ஏகாதசி விரதம் இருந்தால் மற்ற இருபத்தி மூணு ஏகாதசிக்கு விரதம் இருந்ததா விரதம் இருந்ததுக்கு சமம் அப்படின்றது வந்து இந்த மோக்ஷத ஏகாதசியில் வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் வர கடைசி ஏகாதசி இந்த மோக்ஷத ஏகாதசி.
அதே போல் வந்து இப்போ நான் இதில் வந்து சொன்னது பாவங்களை போக்கக்கூடிய ஒரு ஏகாதசி அப்படின்னு கரெக்டு. அதுக்கு நான் இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து எல்லாம் செகண்டே வந்து நான் பாவம் பண்ணிட்டேன்னா இது பாவ மன்னிப்பு தரத்துக்கு அவர் குரு கிடையாது, அவர் கடவுள்.
அடுத்து பண்ணிட்டு
நான் விரதம் இருந்துட்டேன், அதனால் என் ப பாவம்லாம் போயிடுச்சு, அதனால் இப்போ நான் எது வேணா செய்யலாம்னு சொல்லிட்டு திருப்பி பாவத்துக்கு கண்ணி போட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு வேறு விஷயத்தில் கண்ணி போட்டு விட்ருவார். ஸோ அதனால் பயபக்தியுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தயவு செஞ்சு தெரிஞ்சோ தெரியாமலோ பாவமோ துரோகமோ மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகமோ எதுவும் செய்யாதீங்க. அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி நீங்கள் எதாவது செஞ்சீங்கன்னா அதற்கான பின்விளைவுகள் கண்டிப்பாக அந்த கடவுளிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச லெவலுக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த சிறிய காலத்துக்குள் எவ்வளோ புண்ணியம் செய்ய முடியுமோ அவ்வளோ புண்ணியம் செய்வோம். தயவு செஞ்சு எந்த ஒரு எதிர்பார்ப்பு கொண்டும் அடுத்தவரிடம் நம்ம நம்ம கர்மாவை கழிக்க தான் இங்கே வந்திருக்கோம்.
நம்ம பழகாதீர்கள்.
ஸோ நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கிறதுனால நம்ம கர்மா கழிக்க என்ன வழியோ அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். முடிஞ்ச லெவலுக்கு வந்து நல்வழியில் நடக்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு ரெண்டு செகண்ட் முன்னாடி பண்ணியிருந்தாலும் சரி, அதை அதோடு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நல்வழிக்கு திரும்ப பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம எவ்வளோ விரதம் இருந்தாலும் எவ்வளோ இது பண்ணாலும் நம்மளோட கஷ்டங்கள் வந்து அவ்வளோ லகுவில் போகாது. சரிங்களா? அதனால நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போல் எல்லார்கிட்டேயும் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோலையும் ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் வைக்கிறேன்.
அதே பாருங்க.
கமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த கமெண்ட்டபிளில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி போடுங்க. இல்லைன்னா நான் வீடியோவே போடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இல்லை நீ தயவு செஞ்சு வீடியோவே போடாதன்னு கூட போட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. உங்களுக்கு வேணும்னா வேணும்னு கொடுங்க. இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவோட உங்களுக்கு என்ன இது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி விஷயத்த வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வீடியோ அடுத்த அடுத்த லெவலுக்கு போகும். அதனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.